ஐயா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
சனீஸ்வரனுக்குன்னு ஒரு சின்ன கதை இருக்கு. யாரெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமை குறைவோ அந்த கோயிலில் பெரிய விமோச்சனம் கிடைக்குது.
ம்.
அங்கே சனீஸ்வரன் அங்கே சனீஸ்வரன் தவம் இருக்கார். சிவபெருமான் வந்தார். இங்கே வந்து தவம் உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு என்னென்ன கேரக்டர்னு கேட்குறாரு. நீ நேர்மையா இருப்ப, தர்ம சிந்தனையோடு இருப்ப, போதும் சாமி போதும். அஷ்டமச்சனின்னு ஒன்று வந்துச்சு.
ம்.
எல்லா நேரமும் மக்கள் சந்தோஷமாவே இருந்தா இந்த கோயிலில் என்ன பண்றேன் அப்படின்னா ஊரு கஸ்தம் கொடுத்துட்றேன். ஊரு கஸ்தம்னா அங்கே என்ன நடக்குதுன்னாங்கய்யா, சனிதோஷம் விலகி மீண்டும் இழந்ததை பெற்ற இடம். சனிக்கு கொடுத்துட்டீங்க, மீதி எட்டு பேர் சும்மா இருப்பாங்களா? எங்களையும் பாவி லிஸ்ட்ல தான் எல்லாம் வச்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நாளைக்கு விமோச்சனம் கொடுங்கன்னு பா வடிவில் சாதாரண இடம்தான். இரண்டாயிரம் வருட பழமையான கோயில், மேற்கு பார்த்த சிவாலயம். ஐயா அங்கே வராத விஐபிகளோ அரசியல்வாதிகளோ இல்லைங்க, அத்தனை செலிபிரிட்டிஸ்.
ம்.
சிலருக்கெல்லாம் யோகியாவே சனி வருவார்.
ம்.
யோகி அவயோகின்னு ஒன்று இருக்கு ஜாதகத்தில்.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த சனி வரும்போது அவர்கிட்ட நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா
இந்த அஞ்சு பரிகாரம் இருந்தாலே போதும் சனிக்கு.
இந்த அஞ்சு இருந்தா யாருக்கெல்லாம் பாதகாதிபதி எங்க இருக்குன்னு பாத்துக்குங்க.
ம்.
அந்த விஷயம் யாருக்கு சனி நல்லதை செய்யும், யாருக்கு கெட்டதை செய்யும்னு நம்ம ஜாதகத்தை பார்த்தா
இப்போ சனி திசை நடக்குது எனக்கு, இல்லை சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு, இல்லை கும்பத்தில் இருக்க சனி இருக்கு, அஸ்தம, அவங்க எல்லாமே போகலாம்.
சனியோட ஆதிக்கம் பூசம்.
ம்.
நாற்பத்தி நான்கு வயதுல திருமணம் இல்லை. அவர் சிம்ம லக்னம், ஏழாம் அதிபதி சனி.
ம்.
காலையில சனிக்கிழமை ஆறரை ஏழு மணிக்கு கோயில் திறப்பாங்கய்யா.
ம்.
கொஞ்சம் கிராம பகுதி. போயிட்டு வந்துங்கய்யா, என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டாருங்கய்யா.
சுகமே சொல்க ஐயா.
வணக்கங்கய்யா, bhakthi infinity நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
ஐயா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னா சனியின் காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது தானே, அதை பற்றி சொல்லுங்க எனக்கு.
கண்டிப்பாக அவசியம் சொல்லலாம். ஒம்பது கிரகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரகம் சனீஸ்வரன்.
ம்.
நேர்மையே வடிவானவர், உழைப்பாளி, தான தர்மம், பொதுச்சேவை, மனிதாபிமானம் நல்லா இருக்கும். இதெல்லாம் சனி. திருக்கொள்ளிக்காடில் சனீஸ்வரனுக்குன்னு ஒரு சின்ன கதை இருக்கு.
ம்.
அதை நம்ம நேயர்களுக்காக சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
திருக்கொள்ளிக்காட்டில் அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் பஞ்சினும் மெல்லிடையாள். அம்பாள் பேர்.
ம்.
யாரெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமை குறைவோ அந்த கோயிலில் பெரிய விமோச்சனம் கிடைக்குது.
ம்.
அங்கே சனீஸ்வரன் தவம் இருக்கார்.
தவம் இருக்கும்போது சிவபெருமான் வந்துறார். உனக்கு ஆயிரம் வேலை இருக்குப்பா, இங்கே வந்து தவம் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்காக தான் உங்களை எல்லாம் நான் நியமிச்சு விட்டுருக்கேன்.
ம்.
கடமை நிறைய இருக்கு, எல்லாம் சரிதான், எனக்கு என்னென்ன கேரக்டர்னு கேட்குறாரு.
ம்.
நீ நேர்மையாக இருப்ப, நீ நல்ல ஆள், எளிமையாக இருப்ப, தர்ம சிந்தனையோடு இருப்ப, போதும் சாமி போதும், இதெல்லாம் தானே என் கேரக்டரு.
ம்.
ஏன் என்னை பார்த்தா எல்லாம் பயப்படுறாங்க?
ம். ம்.
என்னை பார்த்தா நேராக நின்று கும்பிட வேண்டாம்னு கிளப்பி விட்டாங்களே, என்னை பார்த்தா என்ன பயம்?
ம். ம்.
நான் நேர்மைக்கானவன், நல்லவன், என்னை பார்த்தா ஏன் பயப்படுறாங்க? அப்படி இல்லைப்பா, நீ கர்ம பலன்களுக்கு ஏற்ற சில நேரங்களில் தண்டனை கொடுக்குற கட்டாயத்திலையும் இருக்கிற. அதுக்காக தான் ஏழரை சனின்னு ஒன்று வந்துச்சு, அஷ்டம சனின்னு ஒன்று வந்துச்சு.
ம். ம்.
எல்லா நேரமும் மக்கள் சந்தோஷமாகவே இருந்தால் ஏதோ ஒரு பக்கம் வலிக்கு விழுந்துருவாங்க.
ம்.
நீ வரும்போது தான் ஞானம் பிறக்கும். உலகம்னா என்ன, உறவுனா என்ன, நண்பர்கள்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, இதையெல்லாம் அவங்களால உணர முடியும். அதுக்கான ஆள்பா நீ. கரெக்ட் சாமி, எனக்காக ஒரு உதவி செய்கிறீங்களா?
ம்.
சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நான் எல்லா பக்கம் தோஷத்தை கொடுக்குறவனாவே என்னை பார்த்துட்டாங்க,
ம்.
இந்த இடத்துலையாவது எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கொடுக்குற. அப்படியா, சரி கொடுத்துருவோம். திருநள்ளாறுலையோ வேற எங்கேயோ உன்னை வந்து பார்த்தா ஓரமாக நின்று தான் கும்பிடணும், உனக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ்.
ம். ம்.
இந்த கோயிலில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நீ வந்து அங்கே அனுகிரக மூர்த்தியாக இருப்ப திருநள்ளாறில்.
ம். ம்.
இங்கே வந்து உனக்கு ஊரு கஸ்தம் கொடுத்துட்றேன்.
ம்.
என்ன கஸ்தம்?
ஊர் கஷ்டம்.
கை எப்படி வைக்கிறது?
ம்.
ஊரு கஸ்தம்னா திருச்செந்தூர் முருகர் இப்படி தான் வச்சிருப்பார், திருப்பதி வெங்கடாச்சலபதி இப்படி தான் வச்சிருப்பார், திருக்கொள்ளிக்காடுல சனீஸ்வரன் இங்கே வச்சிருப்பார்.
ம். ம். ம்.
அங்கே என்ன நடக்குதுன்னாங்கய்யா, நலன் சனிதோஷம் விலகி ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்ட இடம் திருநள்ளாறு. மீண்டும் இழந்ததை பெற்ற இடம் திருக்கொள்ளிக்காடு. திருக்கொள்ளிக்காடு எவர் ஒருவர் சென்று வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஒரு லட்சம் மடங்கு திருப்பம் ஏற்பட்டே தீரும்.
ம்.
அப்படியான ஒரு இடம். நான் இண்டிவிஜுவலாக போய் ஃபீல் பண்ணியிருக்கேங்கய்யா.
ம்.
என்னோட கிளைண்ட்டு நிறைய ஒரு ரெண்டாயிரம் பேராவது போயிட்டு வந்திருப்பாங்க.
ம். என்ன கிழமையில போகணுன்னு இருக்குங்க?
சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கணும்.
ம்.
இருபத்தி ஏழு நல்லெண்ணெய் தீபம். அங்கே கலப்பையோட வர்றவங்களுக்கு லட்சுமி கடாட்சமாக உட்காந்துருக்காரு.
ம்.
லட்சுமி கடாட்சமாக அங்கே உட்காந்துருக்காரு. யாரெல்லாம் நான் இழ இழந்துட்டேன் பொருளை, என் லைஃப் இனி அவ்வளவுதான், எனக்கு விமோச்சனமே இல்லையா அப்படின்னு ஃபீல் பண்ணால் நீங்கள் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. கொல்லினா அக்னி, அக்னிபுரீஸ்வரருடைய ஆலயம். சனீஸ்வரனுக்கு நேர பைரவர், அவருடைய குருவின் பார்வையில் இவர் இருக்கார்.
ம். ம்.
மீதி எட்டு பேர் சும்மா இருப்பாங்களா? சனிக்கு கொடுத்துட்டீங்க, மீதி எட்டு பேர் சும்மா இருப்பாங்களா?
ம்.
எங்களையும் பாவி லிஸ்ட்ல தான் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு லக்னத்துக்கு ஆகாதவங்கிறாங்க, ஒரு லக்னத்துக்கு யோகிங்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு விமோச்சனம் கொடுங்கன்னு பா வடிவில் தியானத்தில் உட்கார்ந்துருக்காங்க ஐயா.
ம். இன்னமும் ம்.
எட்டு கிரகங்களும். அங்க போகும்போது கிரக தண்டனையிலிருந்து ஒரு மனிதன் விடுபடுகிறான்.
ம்.
ஐயா, அங்க வராத விஐபிகளோ அரசியல்வாதிகளோ இல்லைங்க அந்த இடத்துக்கு.
ம். ம்.
அத்தனை செலிபிரிட்டிஸ், விவிஐபிஸ் அங்கே போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு சாதாரண இடம்தான், இரண்டாயிரம் வருட பழமையான கோயில், மேற்கு பார்த்த சிவாலயம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க இந்த கோயிலை நீ விட மாட்டாங்க, போயிட்டு வந்தே தீருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அங்கே போயிட்டு வரும்போது இவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். நீங்கள் சனியை பற்றி கேட்டதுனால அவர் எவ்வளவு நல்லவருங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
பொதுவாகவே சனி எல்லா லக்னத்துக்கும் நல்லது செய்யறதில்ல, எல்லா லக்னத்துக்கும் கெட்டது செய்யறதில்ல. சிலருக்கெல்லாம் யோகியாவே சனி வருவார்.
ம்.
யோகி அவயோகின்னு ஒன்று இருக்கு ஜாதகத்தில்.
ஆமா ஆமா. ம்.
யோகியாவே சனி வருவார். அந்த சனி வரும்போது நம்மகிட்ட இருக்கிற முதல் குவாலிட்டி எளிமை, உடல் உழைப்பு.
ம்.
சனியோட ஆதிக்கம் உங்களுக்கு இருக்குன்னாலே என் உடம்புல வேர்வை வரலைன்னா அவர் காசு கொடுக்க மாட்டார். வாக்கிங் போயாவது வேர்வை வரணும், ஜாக்கிங் போயாவது வேர்வை வரணும்.
ம்.
உழைப்புக்கான கிரகங்கய்யா. அவரோட ஏழரை சனியில அஷ்டம சனியில சும்மா படுத்து தூங்குறேன், ஹாப்பியா இருக்கிறேன் எல்லாம் விட மாட்டார்.
ம்.
அவரோட ஆளுமை அங்க ஃபுல்லா இருக்கு.
ம்.
அவர்கிட்ட நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா உழைச்சு தான் ஆகணும். அதுதான் முதல் பரிகாரம். எளிமையா இருக்கிறது ரெண்டாவது பரிகாரம்.
ம்.
தான தர்ம சிந்தனையோடு இருக்கிறது மூணாவது பரிகாரம். புறஞ்சொல்லாம இருக்கிறது நாலாவது பரிகாரம். இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படாம இருக்கிறது அஞ்சாவது பரிகாரம்.
இந்த அஞ்சு பரிகாரம் இருந்தாலே போதும் சனிக்கு.
இந்த அஞ்சு இருந்தா பேராசை இல்லாதவர்களை ஒன்பது கிரகங்களும் தண்டிப்பதில்லை.
ம்.
பேராசை இல்லாமல் யார் ஒருவர் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஒன்பது கிரகமே சுபகிரகம் அப்படிங்கிற நிதர்சன உண்மை.
ம்.
அதனால வர்ற கிளைண்ட்டுக்கே சொல்லுவேன், ஐயா காலம் கொஞ்சம் சரியில்லை, பேராசைப்படாதீங்க, பேராசைப்பட்டீங்க துன்பத்துக்கு ஆளாயிருவீங்க. உங்கள் கிரகம் அதைத்தான் சொல்லுது. உங்கள் சக்தி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஓடுங்க. நான் இப்படித்தான் போவேன், நான் இப்படித்தான் பண்ணுவேன்னா உங்களை விட பல கோடி வருடங்களா கேலக்சி உட்கார்ந்துருக்கு, உங்களை விடாது.
ம்.
நம்ம அதிகபட்சமாக பூமியில் எண்பது வருஷம் தான் இருப்போம்.
ம்.
அதுக்கே பிராப்தம் இருக்கான்னு தெரியல.
ம்.
நிதானமாக போனீங்கன்னா எந்த ஸ்பீடு பிரேக்லேயும் உங்கள் வண்டி டேமேஜ் ஆகாது.
ஸ்லோவாக ஏறி இறங்கிடலாம்.
ஏறி இறங்கி போய்கிட்டே இருக்கலாம்.
ம் ம்
ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா நாலு சக்கரமும் கழன்றும், நீங்களும் கழண்டு கீழே விழுந்துருவீங்க அப்படின்னு நம்ம சொல்லப்படக்கூடிய கட்டாயம் அது.
ம் ம் ம்
அப்போ சனீஸ்வரன் அப்படின்னாலே வெரி பவர்ஃபுல் பிளானட். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்?
தடுப்பா. ஆ
சனி கொடுத்தா யாருனாலையும் தடுக்க முடியாது, நல்லதுனாலும் கெட்டதுனாலும். ரிஷப லக்னத்துக்கு தலை சிறந்த யோகாதிபதி சனீஸ்வரன்.
ம்
சிலர் பாதகாதிபதியும்பாங்க. அப்புறம் பாக்கியத்தை யார் செய்யறது?
ம்
பாதகாதிபதி செய்யறாருன்னா பாக்கியத்தை யார் செய்யறது? இந்த இன்டர்வியூவில் பாதகாதிபதிக்கு ஒரு டெஃபினிஷன் உங்கள் பர்மிஷனோட கொடுக்க விரும்புகிறேன்.
சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
என்ன சொல்ல வரேன்னாங்கய்யா, யாருக்கெல்லாம் பாதகாதிபதி எங்கே இருக்குன்னு பார்த்துக்குங்க.
ம்
அந்த விஷயம் உங்களுக்கு லேட்டாக கிடைச்சா நல்லது.
ம்
அந்த விஷயம்
லேட்டாக கிடைச்சா நல்லது.
நாலாம் இடத்துல பாதகாதிபதி இருக்கு, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வீடு கட்டினீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க.
ம்
ஏழாம் இடத்துல பாதகாதிபதி இருக்கு, ஆணாக இருந்தால் இருபத்தொம்போது வயசு, பெண்ணாக இருந்தால் இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் இருந்தால் தப்பிச்சுக்கலாம்.
ம்
அஞ்சாம் இடத்துல பாதகாதிபதி இருக்கு, செகண்ட் டிகிரி லேட்டாக தான் கிடைக்கும், புகழ் லேட்டாக தான் கிடைக்கும்.
ம்
அவன் லேட் பண்ணுறதுக்கானது. அஷ்டமாதிபதி அப்படி இல்லை, பேராசை கொடுத்து காலி பண்ணிடுவான்.
ம்
நம்ம சக்திக்கு மீறி யோசிக்க வச்சிடும். அதனால இவங்க கிட்ட எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம போய் நம்ம சௌரியத்துக்கு பே ஆடிட்டு நிறைய தவறுகளை செஞ்சுட்டு இன்னொரு குடும்பத்தை கெடுத்துட்டு இன்னொருத்தன் வாழ்றதை பார்த்து வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுட்டு திருநள்ளாறுல ஒரு வருஷத்துக்கு தொடர்ந்து வழிபட்டாலும் பிரயோஜனம் இல்லை.
இருக்காது. ம்
அவரோட நோக்கமே என்ன? நீ என்னை வந்து பார்க்க வேண்டாம், நீ இருக்கிற இடத்துல உன்னோட வாழ்க்கைய நியாயமா தெளிவா வாழ்ந்தீன்னா என்ன மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைன்ட்டார்.
ம் ம்
ஐயா ரெண்டரை வருஷம் இருக்கார் ஒரு கட்டத்துல, ஒரு ராசி கட்டத்துல மெல்லத்தான் நகருவார்.
நிச்சயமா நிச்சயம். ம் ம்
சனி திசையில கோடிகள்ல சம்பாரிச்சவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
சனி திசையில இழந்து வீணா போனவங்களையும் பார்த்துருக்கோம்.
ம்
யாருக்கு சனி நல்லதை செய்யும், யாருக்கு கெட்டதை செய்யும்னு நம்ம ஜாதகத்தை பார்த்தா தெரியும்.
ம்
பத்தொன்பது வருட திசை, பெரிய திசை.
ம் ஆமாம், இருபது அவருக்கு சுக்கிரனுக்கு இருபது, இவங்க பத்தொம்போது.
சுக்கிரனுக்கு அப்புறம் அவர் தான் பத்தொன்பது வருட திசை. சுக்கிரன் இருபது, இவருக்கு பத்தொன்பது. அதுக்கப்புறம் தான் ராகு பதினெட்டு, புதன் பதினேழு, குரு பதினாறு.
ம்
எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, இப்படிதான் வச்சிருக்காங்க.
ம் ம்
நம்ம நிதானமா பொறுமையா போனோம்னா சனீஸ்வரன் மாதிரி கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, உண்மையிலேயே இறைவன் சனீஸ்வர பகவான், அக்னிபுரீஸ்வரர், பஞ்சினும் மெல்லிடையால் அம்பாள் நல்லா வச்சிருக்காங்க.
ம்
கவலையே இல்லை இறையருளால். இந்த ஆனந்தம், இந்த பூரிப்பு bhakthi infinity பார்க்குற ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் கிடைக்கணுங்கய்யா.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ சனி தசை நடக்குது எனக்கு, இல்லை சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு, இல்லை கும்பத்தில் இருக்க சனி இருக்கு, அஸ்தம அவங்க எல்லாமே போகலாமா? சனி புத்தி தசை புத்தி இல்லாதவங்களும் அங்கே போகலாமா?
நான் இழந்துட்டேன், நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக போகலாம்.
ம் ம் ம்
சனியோட ஆதிக்கம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மகரம், கும்பம், லக்னம், ராசி.
ம் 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 ம்
எட்டாம் தேதி பிறந்தவங்க, லக்னத்தில் சனி இருப்பவர்கள், லக்னத்தை சனி பார்ப்பவர் பார்ப்பவர்கள், சனி திசை சனி புத்தி நடப்பவர்கள், உங்களுக்கு நடக்கின்ற தசாநாதனோடு சனி சேர்ந்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் போகலாம்.
ம் நிச்சயமா நிச்சயமா. உங்ககிட்ட வந்து கிளைண்ட்டை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கும் இல்லைங்க?
நிறைய சொல்லியிருக்காங்கய்யா.
அதில் ஒன்று ரெண்டு சொல்லுங்க நம்ம நேரில்.
திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்து திருப்பம் அடைஞ்சவங்க ஏராளம்.
ம்
நாற்பத்தி நான்கு வயதுல திருமணம் இல்லை.
ம்
அவர் சிம்ம லக்னம், ஏழாம் அதிபதி சனி, அவருக்கு பனிரெண்டுல சனி.
ம்
என்கிட்ட வர்றார், ஜாதகம் பார்க்குறார். அவரோட ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு பண்ணுறோம். கல்யாணம் நடக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது.
ம்
உங்களுக்கு இந்த பிறவியில் கல்யாணம் இல்லைன்னு ஒரு ஒருத்தரில் எழுதியே கொடுத்துட்டாரு.
ம் ம்
அந்த பேப்பரையே காட்டுறாரு. ஐயா, நான் மந்திரவாதி கிடையாது, நான் ஒரு ஜோதிடர், இறைவனுடைய ஒரு கருவி. உங்களை ஒரு கோயிலுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா. இதில் பியூட்டி என்னன்னா, அவருக்கு ஒரு சனிக்கிழமை அங்கே போக சொல்லிட்டோம்.
ம்
அந்த சனிக்கிழமை நானும் கும்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டேன்.
ம்
அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு.
ம்
காலையில் சனிக்கிழமை ஆறரை ஏழு மணிக்கு கோயில் திறப்பாங்கய்யா, கொஞ்சம் கிராம பகுதி.
ம் ம்
அவர் அங்கே நின்றுட்டு இருக்காரு. பக்கத்தில் கிராமத்தில் ஒரு கடை, அங்கேருந்து மூணு கிலோமீட்டரில். நாங்கள்லாம் ஒன்றா தான் உணவு சாப்பிட்டோம்.
ம்
போயிட்டு வந்தங்கய்யா, அறுபது நாளில் மேரேஜுங்கய்யா.
பா ம்
என்னை மேரேஜுக்கு இன்வைட் பண்ணார், நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி.
ம்
ஐயா எனக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, வந்தே ஆகணுங்க ஏன்னார். போய் அவருக்கு ஒரு பரிசு பொருளெல்லாம் கொடுத்துட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டாருங்கய்யா ஸ்டேஜ்லேயே.
ம் ம்
ஏன்னா கல்யாணமே காணல் நீருன்ட்டாங்க.
ம்
கல்யாணமே காணல் நீர், நீ கட்டினா ரெண்டாம் தாரமாக தான் கட்டிக்கணும், யாரையாவது, வழி இல்லை அப்படின்னு அவருக்கே முதல் தாரமே ஒரு பொண்ணு கிடச்சி, அவங்க நல்லா படித்த பொண்ணு.
ம் ம்
இன்றைக்கி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. கல்யாணம் ஆகி நியர்பை ஒன் இயர் ஆயிடுச்சு, ஹாப்பியாக இருக்காங்க. அந்த சனீஸ்வரனுடைய பேராற்றல். அவர் சொல்கிறார், நான் பண்ணாத பரிகாரமே கிடையாது, நான் பண்ணாத கிடையாது.
ம் பரிகாரமே கிடையாது.
ஏ சார் என்னன்னா, ஏழு குடைவர் சனி.
ம்
என் மனசுக்கு உடனே படிச்சு திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க ஐயா.
ம்
நான் ஒரு ரிசர்ச் பண்ணி பிரம்மாண்டமாவெல்லாம் பரிகாரங்கள்லாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை, மைண்டில் தோணும், இன்டியூஷன் சொல்லும், வாராகி சொல்லும், அதுதான் பரிகாரம்.
ஆன் the spot வர்றதானுங்க பரிகாரம். ம் ம்
அப்படி வேலை செய்யும், அப்படி வேலை செய்யும்.
சூப்பருங்க, சூப்பர், ரொம்ப சூப்பருங்க.
ஆமாங்க, நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்க.
வாழ்க வளமுடன். நன்றிங்க.